ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய good news. திருமண வாழ்க்கை, திருமணம் நடந்தும் சிறிதளவு மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள், அல்லது திருமணம் நடந்து பிரிந்தவர்கள், அல்லது வரன் தள்ளி தள்ளி போகிறது, பல வரன் பார்த்து பல வருடங்களாக திருமணம் தாமதம், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல காலகட்டம், ஒரு நல்ல நேரம்னே சொல்லலாம். அதனால் திருமணம் அப்படின்றது விருச்சக ராசிக்கு காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்பு கோச்சார ரீதியாக சிறப்பாக இருக்குது, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதாவது பல வரன் பார்த்து தள்ளி போனது அந்த திருமண வாழ்க்கை நிச்சயமாக இப்போ அமையும். நிச்சயம் திருமணம் நல்லபடியாக இருக்கும். ஒரு விஷயம், திருமணம் நடந்தும் சிறிதளவு மனஸ்தாபம், கருத்து வேரோடு போயிட்டுருக்குங்க. சின்ன சின்ன மன கஷ்டம் இருக்குது சார். மன கஷ்டம் இல்லாத திருமண வாழ்க்கையே கிடையாது, சரிங்களா? அந்த இடத்துல சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் தயவு செய்து வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கனாலே, எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்கனாவே அவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு போவாங்க. வாழ்க்கை துணையை அடக்கி கட்டுப்பாட்டில் வைத்துக்கணும் அப்படின்னு நினச்சாலே அவங்களுடைய வாழ்வியலில் எவ்வளோ உயர்ந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு நிறைவு திருப்தி இருக்காது. புரியுதுங்களா? தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு அவர்களுக்கான முக்கியத்துவம், அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய செயலுக்கான அங்கீகாரம், அவங்களுக்கு நீங்களும் உறுதுணையாக சப்போர்ட்டாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரன், சரிங்களா? சுக்கிரன்னாவே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா வண்டி வாகனங்கள், பொருளாதாரத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பொருட்களில் அவர் அவருடைய பங்களிப்பு இருக்குது. அப்போது அந்த சுக்கிரன்ற அந்த உங்களுக்கு மனைவி ஸ்தானம்னு வர்ற ஏழாம் இடம் சுக்கிரனுடைய வீடு ரிஷபம். அப்போ அந்த சுக்கிரனுக்கு நீங்கள் ஃப்ரீடம். அப்போ உங்கள் மனைவியை நீங்கள் சரியான முறையில் அவங்களுக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்க மூலயத்திலேயே உங்கள் வாழ்க்கை நல்ல உயர்வு காணும். அவங்க உங்கள் குடும்பத்தையும் சரி உங்களுடைய வாழ்வியலின் வளர்ச்சிக்காக ரொம்ப முன்னேற்றத்திற்காக பாடுபடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ வந்து நீங்கள் அவங்களுக்கான முக்கியத்துவம், அவர்களுடைய முயற்சி, அவங்களுக்கு நீங்கள் சரியான முதல் முக்கியத்துவம் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் வாழ்க்கை. ஒரு விதத்தில் இது நல்ல விஷயம், சரிங்களா? அதே மாதிரி திருமணம் தடைப்பட்டு நின்றுட்டுருக்கு, சில வருடங்களாகவே வரன் பார்த்துட்ருக்கோம், தோ அமையும் தே அமையும்னு பார்க்குறோம். இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். நீங்கள் முயற்சியை சரியாக எடுங்க. சில கண்டிஷன்ஸ் இருக்கும், உங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அந்த கண்டிஷன்ஸை முதல் நீங்கள் நீக்கினீங்கனாவே உங்களுக்கு நிச்சயம் நல்ல வாழ்க்கை துணை அமையும். புரியுதுங்களா?
ஒன்று. அதே மாதிரி திருமணம் நடந்து பிரிஞ்சு இருக்கோம் சார், பிரிஞ்சிட்டோம், ஒரு மனஸ்தாபம் புரிஞ்சிட்டோம், ஒன்று சேருவோமா? கட்டாயமாக ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் விருச்சக ராசியாக இருந்தால் விட்டு கொடுத்து போங்க, தப்பே கிடையாது. அதனால் ஒன்றும் வீணாக போயிட மாட்டீங்க, சரிங்களா? வாழ்க்கையே வாழ்கிறதுக்கு தான், போட்டி போடுறதுக்கு கிடையாது. உங்கள் சைடில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் ஒரு படி இறங்குனீங்கன்னு வச்சுங்களேன், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் ஒரு படி இறங்குவாங்க. நீங்கள் ஒரு படி ஏறி போகணும்னு நினைக்கும் போது அப்போ அவங்களுக்குள்ளேயும் ஈகோ இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன அவ்வளோ குறைஞ்சவங்களா, நம்ம ஏன் விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி ஆனால் கோபம் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணுன்ற எண்ணம் முத உங்களுக்குள்ளே வளர்த்துக்குங்க. அதுதான் நல்ல விஷயம். நீங்கள் அப்படி விட்டு கொடுத்து போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் விட்டு கொடுத்து வருவாங்க, உங்களுக்கும் நல்ல நிறைவான ஒரு வாழ்க்கை அமையும். அதனால் தயவுசெய்து பிரிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுங்க, இல்லை நேரில் போயிட்டு கூட பேசுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் குறைஞ்சிட போகிறது கிடையாது. நீங்கள் பேச போகிறது உங்களுடைய வாழ்க்கை துணை. அவங்கக்கிட்ட உங்களுடைய கௌரவத்தை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வாழ முடியாது, சரிங்களா? விட்டு கொடுத்து போங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டத்தின் காரணம் யோசிச்சு பாருங்கள். அந்த கஷ்டம் உங்களுக்கு உங்களுக்கே அந்த பிரச்சனையை கொடுக்குதுன்னா அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு எதுக்குங்க? இப்போ மூணாவது மனுஷன் ஏதோ சொல்லிட்டான், அவன் நமக்கு தேவையில்லை, நம்ம வாழ்க்கை நமக்கு முக்கியம். சொன்னவனே தூக்கி ஓரம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வழியை பாருங்கள், புரியுதுங்களா? இந்த மாதிரி சில விஷயங்களில் குட், அதாவது குட் திங்கிங் இருந்தால் ரொம்ப நல்லது. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இது மிகப்பெரிய good news தான். ஏன்னா திருமண வாழ்க்கை அமையிறதுக்கான அந்த கோச்சார அமைப்பு சூப்பராக இருக்குது, அவ்வளோ பக்காவாக இருக்குது. அதனால் திருமண வாழ்க்கை அமையிறதுக்கான வாய்ப்புகள் வரன் தேடி வரும். முடிஞ்ச வரைக்கும் சரிங்க, வாழ்க்கையை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாலாம் கண்டிப்பாக அமையாது. இது பொ இது பொதுவான ஒரு விதி. ஏதேனும் ஒரு குறை இருந்துட்டு தான் இருக்கும். அதாவது சிலர் வாழ்க்கை துணை ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அழகு, ஆனால் திறமை கொஞ்சம் க கம்மி. அதாவது திறமைனா வெகுளியாக இருப்பாங்க, பெருசாக எந்த ஒரு நுணுக்கமும் தெரியாது, ஏமாந்து போயிடுறது. அதாவது ஒருத்தவங்க கிட்ட வந்து எதை சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சிலர் அழகு குறைவாக இருக்கும், திறமையாக இருப்பாங்க, டேலண்டான பர்சன், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சியை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்கக்கிட்ட ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக எதிர்பார்க்காம சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குன்றதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னாவே விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு உங்கள் வாழ்க்கை சொர்க்கங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே ஈகோ பார்க்குறத மொதல் விடுங்க. நீங்கள் ஈகோ பாருங்கள், தப்பு கிடையாது. மூணாவது ஆள்கிட்ட பாருங்கள், வெளியில் உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஈகோ பாருங்கள், வேறு யாருக்கிட்ட வேணாலும் ஈகோ பாருங்கள். உங்கள் வாழ்க்கை துணை, அதாவது தாய்க்கு அப்புறம் தாரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஈகோ பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது வந்து முக்கியத்துவம்னா உங்களுக்கு ஈக்குவலாக பாருங்கள், புரியுதுங்களா? நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்களோ அவங்க யோசிக்கிறதுக்கும் அதில் முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஜஸ்ட் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு விருச்சக ராசிக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். சிறிதளவு மன கஷ்டத்தோடு போயிட்டுருக்கு, மனக்கசப்பு, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தப்பே கிடையாது. அவங்க ஏதாவது சொல்கிறாங்களா, சரி நான் செய்கிறேன், பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம், சரி மாற்றிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக பேசும்போது அவங்களுக்குள்ளேயும் ஒரு பாசிட்டிவ் வரும், அவங்களுக்கும் விட்டு கொடுத்து போகணுன்ற அந்த எண்ணம் வரும். நீங்கள் ஒரு பக்கம் முறைச்சிக்கிட்டு இருந்தால், நீங்கள் ஒரு பக்கம் பிடிவாதம் பிடிச்சா அவங்களும் ஒரு பக்கம் பிடிவாதம் பிடிக்க தான் செய்வாங்க. புரியுதுங்களா? அதனால் எல்லா விஷயத்துலையுமே உங்கள் விருப்பப்படியே போகணும்னு நினைக்காம அவங்க விருப்பம் என்ன, அவங்களுக்கு என்ன ஒரு ஐடியான்னு கேட்டு கொஞ்சம் போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ரலாகவே இது வாழ்க்கை துணையிடம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் அதனால் கெட்டு போயிட மாட்டீங்க. விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம் திருமணத்திற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல வரன் அமையும். சின்ன சின்ன அந்த ஒரு ரூல்ஸ் வச்சுட்ருப்பீங்க, எனக்கு இந்த மாதிரி படித்த பொண்ணு தான் வேணும், இந்த குணமுள்ள பொண்ணு தான் வேணும், எல்லாரையும் அனுசரித்து போக தெரிஞ்ச பொண்ணு தான் வேணும். யாரும் இங்கே ரெடி பண்ணி விற்கலைங்க. புரியுதுங்களா? எல்லாம் நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான். நீங்கள் என்ன தான் நல்ல குணமுள்ள பொண்ணை கொண்டு வந்து திருமணம் பண்ணுறீங்க உங்கள் பையனுக்குன்னே வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கிட்டால் தான் திரும்ப அவங்க உங்கள்கிட்ட அன்பாக நடப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் அடக்கி ஆளணும், கொஞ்சம் அதிகாரத்தை பண்ணணும்னா உங்கள்கிட்ட என்ன தான் வந்து அவங்க நல்ல மாதிரியா இருந்தாலும் மனசளவில் ஒரு விஷயம் இருக்கும்ல, எப்படி இருக்குன்னா அவங்க கொஞ்சம் அதிகாரமாக பேசுவாங்க அப்படின்ற அந்த எண்ணம் அந்த எண்ணம் இருந்து நம்ம என்னங்க பண்ண போகிறோம்? அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எப்படி முடிஞ்ச வரைக்குமே நல்லது ஒரு செயலை செய்து பழக்கப்படுங்க. அது அவங்களுக்குள்ளேயே நல்லது இருக்கும் உண்மையாங்க. அதாவது நான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், ஜஸ்ட் அந்த ரீல்ஸை சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், நம்ம ஒரு இடத்துல போயிட்டுருக்கோம், ரோட்டில் நடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், ஆ அந்த நல்ல மனுஷன் போகிறாருப்பா, இல்லை அந்த நல்லவங்க போகிறாங்க, அந்த அம்மா நல்ல உதவி செய்வாங்க, அவங்க கஷ்டப்படுறவங்கள பார்த்தா கொடுத்து உதவுவாங்க அப்படின்னு சொல்கிறது நல்லா இருக்குமா? நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது உங்கள் காது படவே, அட அந்த அம்மா போது பாரு, ஒரு ஒரு ஒன்றா நம்பர், அது ஒரு பேய்ப்பா, அந்த மருமக பொண்ணு பாவம், அந்த பொண்ணு ஒன்றுமே தெரியாது, அந்த பொண்ணு அந்த மாதிரி பாடுபடுத்துகிறான், அந்த அந்த போகிறான் பாரு அந்த மனுஷன் யாரையுமே வாழ விட மாட்டான், எல்லாரையுமே அழிக்கணுன்னே தெரிவான். இந்த மாதிரி உங்களை மனசார அந்த வாழ்த்தக்கூடியதும் இல்லை உங்களை வெறுக்கக்கூடியதையும் யோசிச்சு பாருங்கள். எதுக்கு கோவப்பட்டு நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போக போகிறீங்க? இங்கேருந்து போகும்போது ஒன்றுமே எடுத்து போக மாட்டோம், உண்மை அதுதான். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கை அமையும். நீங்கள் சில ரூல்ஸ் வச்சுருப்பீங்க, நியாயமான ரூல்ஸுக்களை மட்டும் கொண்டு போங்க. தேவையற்றதுன்னு உங்களுக்கே தெரியும், அதை ஒதுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை துணையோட நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சிருக்கீங்க, மனம் விட்டு நீங்கள் இறங்கி பேசுங்க, தப்பே கிடையாது. அதனால் ஒன்றும் நீங்கள் வீணாக போயிட மாட்டீங்க. நீங்கள் யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போகிறது கிடையாது. உங்கள் தாய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய தாரம், தாயை விட ஒரு படி மேலே, சரிங்களா? தாய் வந்து நம்மளை ஒரு குறுகிய காலகட்டம் வளர்க்குறாங்க, எல்லாம் முக்கியம். அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கை முழுக்க இருக்கக்கூடியவங்க, அவங்கக்கிட்ட நம்ம இறங்கியோ விட்டு கொடுத்து போகிறதுனாலே ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். சிலர் சொல்லுவாங்க அவங்க பொண்டாட்டி கட்டுப்பட்டவங்க, சொல்கிறவங்க ஒன்றும் நமக்காக வாழ போகிறது இல்லைங்க, அவங்க ஒன்றும் உங்களுக்காக வாழ போகிறது கிடையாதுல்ல. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும். அதாவது எல்லா விஷயமே நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிறது கிடையாது, ஆனால் நம்ம மாற்றிக்க முடியும், அதான் உண்மை. இப்போ அவங்க கொஞ்சம் கோவப்படுறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போகலாம், தப்பு கிடையாது. நீங்கள் பொறுத்து போகிறத பார்த்து அவங்களே ஒரு கட்டத்தில் திருந்தி வருவாங்க. நம்ம எவ்வளோ கோவப்பட்டாலும் அவங்க ஏற்றுக்கிறாங்க, பொறுமையாக இருக்காங்க, அவங்க ஒரு விஷயத்தில் கட்டாயமாக விட்டு கொடுப்பாங்க. இதை நீங்கள் நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா தெரியும். இது வந்து அட்ஜஸ்ட் அட்வைஸ் மாதிரி இருக்கலாம், ஆனால் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இதில் பாதி அட்வைஸ் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலை திருமண வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையிடம் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். இது வரலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இதுக்கு மேலே நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
உங்கள் நன்மைக்காக போட்டிருக்கேன், சரிங்களா? ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய நேரம் நல்லா இருக்குது. இருந்தாலும் நேரமே நல்லா இருந்தாலும் சிலர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால் விலகி இருக்காங்க. அதாவது ஈகோன்ற ஒரு விஷயத்தினால விலகி இருக்காங்க. அந்த ஈகோ இல்லாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே நல்ல குணம் உண்டுங்க. கொஞ்சம் கோபம் இருக்கும். ஆமாம், அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சடனாக கோவப்பட்டுருவாங்க. அது அவங்களுக்கு சொல்லியும் குறை கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த குணம் இவங்கக்கிட்ட நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான். அது விருச்சக ராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு எந்த ராசியோ விருச்சக ராசி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க இல்லை ஆணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இவங்கக்கிட்ட நீங்கள் என்ன விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதை திருப்பி பல மடங்கு கொடுப்பாங்க. நல்லா அன்பு செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக பல மடங்கு அன்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவங்கள வந்து அடக்கி ஆளணும், ஒரு விதத்தில் நம்ம தான் பெருசுன்னு நீங்கள் காமிக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் காமிக்கணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாதுங்க. புரியுதுங்களா? அதை வந்து நீங்கள் வெளியில் காமிக்கணும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு உங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு காமிச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களை யார் கோவப்படுத்துகிறாங்க? ஒரு வேலை செய்கிற இடத்துல உங்களை அடக்கி வைக்கணும்னு நினைக்கிறான். அங்கே உங்களுடைய அதிகாரத்தை காட்டி ஜெயிச்சு காட்டுங்க, அவனுக்கு மேலே வளர்ந்து காட்டுங்க, அங்கே ஜெயிங்க, அங்கே உங்கள் ஈகோவை காட்டுங்க. நீங்கள் ஏன் குடும்பத்தில் காட்டுறீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பின்பற்றுங்க. தயவு செய்து யாரும் கொஞ்சம் டிஸ்கமெண்ட், அதாவது வந்து கமெண்ட் பண்ணும்போது என்னை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கமெண்ட் பண்ணாமல் இருங்க. அது ரொம்ப எனக்கு அடுத்தடுத்த உங்களுக்கு சில நன்மைகளை சொல்லணுன்றது கூட எனக்கு தோண மாட்டேன்ருக்கு. அதான் உண்மை. புரியுதுங்களா? ஏன்னா எனக்கு மனசளவில் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிலர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பட் இது வந்து கொஞ்சம் அட்வைஸ் கூட போட்டதுக்கு காரணமே உங்களுக்குள்ளே வந்து ஒரு புரிதல் இருக்கணும். ஏன்னா நேரம் மட்டுமே எல்லாத்தையும் கொண்டு போயிடுறது கிடையாது. ஏன்னா எவ்வளோ பேருக்கு நேரம் அமைஞ்சும் அதை சரியாக பயன்படுத்தாமல் போயிடுறாங்க. அதுக்காக தான் கொஞ்சம் அட்வைஸ் கூட இருக்கிற மாதிரி கொஞ்சம் லாங் டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பேசியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்ல வார்த்தையாக சொல்லுங்கள் தயவுசெய்து. இல்லைனா நீங்கள் கமெண்ட்டே கூட பண்ண தேவையில்லை, ஓகேங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.